எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம best and worst performance select பண்ணுற டாஸ்க் வந்து பார்த்தீங்கன்னா வந்து வச்சிட்டாங்க. ஸோ அதில் பெஸ்ட்டாக செலக்ட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா பவித்ரா அண்ட் தீபக். ஒர்ஸ்ட்டாக வந்து நம்ம சௌந்தர்யா அண்ட் சிவகுமார் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வச்சு தான் இந்த ப்ரொமோ 3க்கான ஒரு லீடு வந்து சௌந்தர்யா கத்துனது அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஸோ அதை பற்றின டிஸ்கஷன் தான் இது அப்படிங்கிறது தான். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 8 தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து ஒரு குரூஷியலான கட்டத்தை வந்து நெருங்கியிருக்கு. அதாவது காலிலேருந்து சாச்சனா முத்து மேலேயும் ஜாக்லின் மேலேயும் வன்மத்தை கொட்டிட்டு இருந்தாங்க. அவங்க மட்டும் இருந்தால் பரவாயில்ல, எல்லாருமே இவங்க ஒரு பொட்டன்ஷியலாக இருக்காங்க அப்படின்றத தாங்க முடியாமல் ஆர்ஜே ஆனந்தி, அப்புறம் வந்து பவித்ரா மற்றும் தர்ஷிகா எல்லாருமே அவங்களுடைய கேம் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க. அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாலும் பரவாயில்ல, நம்ம டஃப் கொடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருந்தாலும் பரவாயில்ல. அதை விட்டுட்டு நான் அவங்க டஃப்பாக இருக்காங்க, நான் அவங்களை எப்படி பீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி யோசிச்சிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளேயர் அப்படிங்கிறத நான் வந்து உணர்றேன். ஆனால் அது மட்டும் இல்லாமல் அவங்க மேலே இருக்க வன்மத்தை நீங்கள் கக்குறது அப்படிங்கிறது வந்து அது தாங்க முடியல. ஸோ அதில் சௌந்தர்யாவும் இப்போ வந்து சேர்ந்துருக்காங்க. ஏன்னா ஒர்ஸ்ட்டு வந்து யாருமே இல்லை பாருங்கள். ரஞ்சித் ஒர்ஸ்ட்டு இருக்கார், இன்னும் எவ்வளோ பேர் இருக்காங்க. சரி, வர்ஷினியை ஒர்ஸ்ட்டுன்னு சொன்னாங்க எனக்கு காலைல, அவங்கள கூட நீங்கள் சொல்லியிருக்கலாம். வர்ஷினி, தர்ஷிகா இருக்காங்க, விஜய் விஷால் கூட என்ன பண்ணா அப்படிங்கிறது தெரியல, ஒரு இம்பாக்ட்ஃபுல்லாக பண்ணல. அப்புறம் வேறு யார், சத்யா இருக்கார், சத்யா என்ன பண்ணார் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இந்த மாதிரி அன்ஷிதா இருக்காங்க, பொம்மை டாஸ்கில் மட்டும்தான் வந்து பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அருண் ஆனந்தி ஓகே, மிச்செல்லாம் ஓகே. ஸோ இவ்வளோ பேர் இருக்கிறப்ப சௌந்தர்யாவே எல்லாம் செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குல்ல, அதுதான். சரி, அது எப்படி இம்பாக்ட் வந்து கிரியேட் பண்ணுது அப்படிங்கிறத பார்ப்போம். மொதல் வந்து சௌந்தர்யா பெஸ்ட் பெர்ஃபார்மன்ஸாக சாச்சனா சொன்னது ரொம்ப அதிசயமாக இருந்தது. ஏன்னா இப்போ தான் புரியுது சௌந்தர்யாவுக்கு வந்து மனசுக்குள்ளே சாச்சனா அப்படின்றது நம்ம என்னதான் வந்து அவளை நமக்கு பிடிக்கல அப்படின்னாலும் அவள் நல்லா பண்ணியிருக்கா, எஃபர்ட் போட்டிருக்கா ராணியா அப்படிங்கிறத பார்க்குறாங்க. ஸோ பார்த்துட்டு அதை வந்து சொல்லிட்டாங்க. அதே மாதிரி ஜாக்லின் ஒர்ஸ்ட்டு சத்யாவை சொல்கிறாங்க. மிச்சம் எல்லாருமே ஒர்ஸ்ட்டு சவுண்டு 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 சவுண்டுன்றாங்க. ஜாக்லின் இந்த இடத்துல நல்லா இருந்துச்சு. ஆனால் பெஸ்ட்டில் சொதப்பிட்டாங்க ஜாக்லின். பெஸ்ட்டில் வர்ஷினி சொல்லிட்டாங்க. வர்ஷினி என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது தெரியல. ஸோ ஜாக்லின் இதே மாதிரி தான் பண்ணிட்டாங்க. அதே மாதிரி காலையிலே ஒன்று சொன்னாங்க தெரியுமா ஜாக்லின், விஷால் வந்து ஒர்ஸ்ட்டுன்னாங்க, ஒன்றுமே ஆடலண்டு, அது தப்பு ஆக்சுவலாக, அது வந்து வேறு மாதிரி பண்ணியிருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இவங்களுக்கு பெஸ்ட்டு ஒர்ஸ்ட்னே செலக்ட் பண்ண தெரில. சௌந்தர்யா அதில் கொஞ்சம் டீசெண்டாக இருக்குது. சரியா, சாச்சனா பெஸ்ட்டுன்னு சொல்கிறதும் வந்து நமக்கு ஏற்கும்படி இல்லை, அவங்க ரொம்ப பெர்ஃபார்ம்லாம் பண்ணல. பெஸ்ட்டுங்கிறப்ப நிறைய பேர் நல்லா பண்ணாங்க, அப்படி வந்து கொடுத்துருக்கலாம். ஸோ இவங்க இஷ்டத்துக்கு அடாப்ட் பண்ணுறது தான் பெஸ்ட் ஒர்ஸ்ட் இருக்குது அப்படின்ற மாதிரி பார்க்க முடியுது. அதுவும் அருண்லாம் ஜெஃப்ரியை ஒர்ஸ்ட்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் நல்ல வேறு ரஞ்சித் இதுலையாச்சும் ஒர்ஸ்ட்டுன்னு சொன்னாங்க ஒரு 4-5 பேர், அது வரைக்கும் சந்தோஷமாக இருந்தது எனக்கு அப்படிங்கிறது தான். அடுத்து இந்த டிஸ்கஷன்லாம் முடிஞ்ச பிறகு, இது ஒரு விஷயம் போகுது இல்லை, முடிஞ்ச பிறகு சௌந்தர்யா வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா பெஸ்ட்டு பவித்ரா தீபக் வாங்கிட்டாங்க, ஒர்ஸ்ட்டில் வந்து சௌந்தர்யா ஓட்ஸ் அடிப்படையில் இவங்களும் சிவகுமார் வாங்கிட்டாங்க. சரியா, மேக்ஸிமம் வந்து எல்லாரும் ஒரே ஒரு பேரும் சொல்லிட்டு இருந்தாங்க, சிவகுமார் சௌந்தர்யா அப்படின்ட்டு. மாற்றி சொன்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அருண் ஒர்ஸ்ட்டுக்கு, அப்புறம் வந்து நம்ம ஜாக்லின் ஒர்ஸ்ட்டுக்கு சத்யா, இவ்வளோதான் மொத்தம், வேறு எதுவுமே இல்லை. மற்ற எல்லாம் நேச்சுரலாக போயிட்டு இருந்துச்சு. சரியா? இப்போ ரஞ்சித்தை கூப்பிட்டு வச்சு சௌந்தர்யா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்ன நடக்குதுன்னே புரியல. சைலண்டாக இருந்தால் சைலண்டாக இருந்தான்றாங்க, கத்துனா கத்துனன்றாங்க, சரி கொஞ்சம் அடங்கி இருந்தால் அடங்கி இருக்கேன்றாங்க, சரி எல்லா இதுலேயும் நீங்கள் பங்கு எடுத்துக்கலன்றாங்க. டீம் டிஸ்கஷன் எல்லாத்துலேயுமே நான் எல்லாத்துலேயுமே கத்திட்டு இருக்க முடியுமா என்னால்? என்னால் அது முடியாது. அதே மாதிரி தர்ஷிகா விஷால்லாம் என்ன பண்ணாங்க பெர்ஃபார்மன்ஸில்? தர்ஷிகாலாம் வந்து ஒன்றுமே பண்ணல. ஸ்கூல் டாஸ்கில் லவ் பண்ணாங்க, ரைட் ஓகே, அதே தான் திருப்பி பண்ணுறாங்க. அப்போ அப்படி அதெல்லாம் அவங்களாம் கண்ணில் நோட் பண்ண முடியல. ஸோ விஷால் கூட ஓகே ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருந்தார். பட் தர்ஷிகா என்ன பண்ணாங்க அப்படின்ற மாதிரி கேட்குற கேள்வி நியாயமானது. ரஞ்சித் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. ஸோ எதனால் இவங்க இப்படி பண்ணுறாங்கன்னே தெரியல. நான் எப்படி இருக்கிறதே எனக்கு குழப்பமா இருக்குது. ஒன்று இப்படி ஆடவா இல்லை அப்படி ஆடவா அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருக்காங்க. இன்னும் பிக் பாஸ் வந்து அதற்கான தண்டனை அறிவிக்கல, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. சௌந்தர்யாவுக்கும் சரி சிவகுமாருக்கும் சரி அவங்க அது ஒரு குழப்பம். அதனால தான் ப்ரொமோ 3ல வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா வந்து எல்லாத்துக்கும் செருப்படி கொடுத்தாங்களே, அது என்னமோ பிக் பாஸ் டிசைன் பண்ண ப்ரொமோ தான் எனக்கு தெரியுது. சரியா? எல்லாத்தையும் நீங்கள் ரூல்ஸ் பிரேக் பண்ணாங்கன்னா கிச்சன் இன்சார்ஜாக நீங்கள் இருக்கீங்க, மனசில் பட்டது நீங்கள் பேசணும், யார் ரூல்ஸ் பண்ணுறாங்களோ அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல தெரியுது. ஸோ அதனால் டாஸ்க் வந்து கொடுத்து இவங்க வந்து பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி தெரியுது. நிறைய பேர் அப்படி இல்லை, இவங்க இவ்வளோ பேர் வந்து நம்மளை அடிச்சிட்டாங்கல்ல, அப்போ நம்ம வச்சு செய்யணும் எல்லாத்தையுமே அப்படின்றதுக்காக சௌந்தர்யாவே கண்டுபிடித்த ஒரு டாஸ்க்காக இதை சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், கொஞ்ச நேரத்துக்கு தெரிஞ்சிடும் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அதில் சிவகுமாருக்கு அப்புறம் ரஞ்சித்துக்கு இதெல்லாம் வந்து எப்படி பேசிக்கான்னு தெரியல. ஆனால் தீபக்கு மரண அடி, மேனஸை பற்றி பேசுனதுக்கு செமையாக இருந்தது. விஷாலுக்கு அதை விட சரியான அடி, நீ மூஞ்சிக்கு நேராக வந்து என்னைக்கு பேசுவ, பின்னாடியே பேசிகிட்டு இருக்கேன்ட்டு. ராயன் கூடயே சுற்றின ராயனையும் போட்டு அடி, நீ ஜாலரா அடிச்சிட்டு இருக்க அப்படின்ற மாதிரி. ஸோ பயங்கரமாக ஆடிட்டு இருக்காங்க ருத்ரதாண்டவம் அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் என்னன்ட்டு. உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.